அதிகாரம் 26. யூதாவின் அரசர் உசியா. பின்னர் யூதாவின் மக்கள் யாவரும் 16 வயதுடைய உசியாவை அவனுடைய தந்தை அமட்சியாவுக்கு பதிலாக அரசனாக்கினர். அரசர் அமட்சியா தன் மூதாதையருடன் துயில் கொண்ட பின் ஏலோத்தை கட்டி எழுப்பி அதனை யூதாவுக்கு சொந்தமாக்கினவன் இவனே. உசியா அரியணை ஏறிய போது அவனுக்கு வயது 16. எருசலேமில் 52 ஆண்டுகள் அவன் ஆட்சி செய்தான். எருசலேமை சேர்ந்த எக்கொலியா என்பவளே அவனுடைய தாய். தன் தந்தை அமட்சியாவைப் போலவே அவன் ஆண்டவரின் பார்வையில் யாவற்றிலும் நேர்மையாக நடந்து கொண்டான். இறையச்சத்தில் தன்னை பயிற்றுவித்த செக்கரியாவின் வாழ்நாள் முழுவதும் உசியா கடவுளையே நாடினான். அவன் ஆண்டவரை தேடிய காலமெல்லாம் கடவுள் அவனுக்கு வெற்றியை அளித்தார். பின்பு பெலிஸ்தியருடன் போரிட்டு காத்து, யாப்னே, அஸ்தோது ஆகியவற்றின் மதில்களை தகர்த்தெறிந்தான். அஸ்தோது அருகிலும் பெலிஸ்தியா நாட்டின் மற்ற பகுதிகளிலும் நகர்களை எழுப்பினான். பெலிஸ்தியரையும் கூர்பாகாலில் குடியிருந்த அராபியரையும் மெயோனியரையும் வெல்வதற்கு கடவுள் அவனுக்கு துணை புரிந்தார். அம்மோனியர் உசியாவுக்கு கப்பம் கட்டினர். அவன் ஆற்றல் மிக்கவனாய் விளங்கியதால் அவனது புகழ் எகிப்தின் எல்லை மட்டும் பரவியது. உசியா எருசலேமில் மூலை வாயிலின் மேலும் பள்ளத்தாக்கு வாயிலின் மேலும் மதில் மூலைகளிலும் கொத்தளங்களை எழுப்பி அவற்றை வலுப்படுத்தினான். அவன் பாலை நிலத்திலும் கொத்தளங்களை கட்டி பல கிணறுகளையும் வெட்டினான். அவனுக்கு பள்ளத்தாக்கிலும் சமவெளியிலும் ஏராளமான ஆடு மாடுகள் இருந்தன. மலைப்பகுதியிலும் வயல்வெளிகளிலும் அவனுக்கு வேளாண்மை செய்வோரும் திராட்சை பயிரிடுவோரும் இருந்தனர். ஏனெனில் அவன் பயிரிடுவதில் நாட்டம் கொண்டிருந்தான். உசியாவுக்கு போர்த்திறனுடைய படை ஒன்று இருந்தது. அது எழுத்தர் எயியேல், அலுவலர் மகசேயா ஆகியோரால் வகுக்கப்பட்டு அரசு அலுவலர் தலைவர்களில் ஒருவரான அனன்யாவின் தலைமையில் போருக்கு எப்பொழுதும் தயாராக இருந்தது. இப்போர் வீரர்களின் குடும்பத் தலைவர்கள் மொத்தம் 2600 பேர். அவர்களின் பொறுப்பில் 3,07,500 வீரர்களை கொண்ட ஆற்றல் மிகு படை இருந்தது. எதிரியோடு மிகுந்த வலிமையுடன் போரிடுவதில் அது அரசனுக்கு துணை நின்றது. உசியா தன் படையினர் அனைவருக்கும் கேடயம், வேல், தலை சீரா, மார்க்கவசம், வில், கவன்கற்கள் ஆகியவற்றை செய்தான்.
அம்பு எய்வதற்கும் பெரிய கற்களை வீசுவதற்கும் திறமை மிக்கோரால் கண்டுபிடிக்கப்பட்ட கருவிகளை எருசலேமில் செய்து கொத்தளங்கள் மேலும் கோட்டைகளின் மூலைகள் மேலும் அவற்றை நிறுவினான். அவன் வியத்தகு முறையில் கடவுளிடமிருந்து உதவி பெற்று வலிமை அடைந்ததால் அவனது புகழ் வெகு தூரம் பரவியது. உசியாவின் ஆணவமும் தண்டனையும். உசியா வலிமை மிக்கவன் ஆனபோது இருமாப்பு கொண்டான். அது அவனை அழிவுக்கு இட்டுச் சென்றது. தன் கடவுளாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் தூப பீடத்தின் மேல் தானே தூபங்காட்ட ஆண்டவரின் இல்லத்தில் நுழைந்தான். ஆனால் குரு அசரியாவும் அவருடன் ஆண்டவரின் வலிமை மிகு குருக்கள் 80 பேரும் தொடர்ந்து சென்றார்கள். அவர்கள் அரசர் உசியாவை தடுத்து நிறுத்தி அவனிடம், ஓ உசியா, ஆண்டவருக்கு தூபம் காட்டுவது உமது வேலையன்று. தூபம் காட்டுவதற்கென திருநிலைப்படுத்தப்பட்டவர்களும் ஆரோனின் புதல்வர்களுமான குருக்களுக்கே உரிய பணி அது. ஆதலால் திருத்தலத்தை விட்டு வெளியே செல்லும். நீர் செய்வது தவறு. நீர் கடவுளாகிய ஆண்டவரால் மேன்மை பெற மாட்டீர் என்றார்கள். அப்பொழுது உசியா சினமுற்றான். இவ்வாறு அவன் தூப கலசத்தை கையில் பிடித்து கொண்டே குருக்கள் மேல் சினமுற்ற போது அவர்களுக்கு முன்பாக ஆண்டவரின் இல்லத்தில் தூபபீடத்திற்கு அருகில் அவனுடைய நெற்றியில் தொழுநோய் கண்டது. தலைமை குருவான அசரியாவும் மற்ற எல்லா குருக்களும் அவனுடைய நெற்றியில் தொழுநோய் பற்றி இருந்ததை கண்டார்கள். உடனே அவர்கள் அவனை அங்கிருந்து வெளியேற்ற முனைந்தார்கள். உசியாவும் ஆண்டவர் தன்னை தண்டித்ததால் உடனே வெளியேறினான். உசியாவின் இறப்பு. அரசர் உசியா இறக்கும் வரை தொழுநோயாளியாகவே இருந்தான். ஆண்டவரின் இல்லத்திலிருந்து அவன் விலக்கி வைக்கப்பட்டிருந்ததால் தொழுநோயாளியாக தன் வீட்டில் வாழ்ந்து வந்தான். அவனுடைய மகன் யோத்தாம் அரண்மனை பொறுப்பேற்று நாட்டு மக்களுக்கு நீதி வழங்கி வந்தான். உசியாவின் பிற செயல்களை தொடக்க முதல் இறுதி வரை ஆமோட்சின் மகன் இறைவாக்கினர் எசாயா எழுதி வைத்துள்ளார். உசியா தன் மூதாதையருடன் துயில் கொண்டான். உசியா தொழுநோயாளி என்பதால் அவனுடைய மூதாதையரின் கல்லறையில் அரசர்களுக்குரிய கல்லறை நிலத்திற்கு அருகில் அவனை அடக்கம் செய்தனர். அவனுக்கு பிறகு அவனுடைய மகன் யோத்தாம் அரசனானான்.